ஹலோ கைஸ், தாய்ப்பால் என்பது ஒரு குழந்தைக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். இந்த தாய்ப்பாலை சில பெண்கள் குழந்தைக்கு சரிவர கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 10 மாதம் சுமந்து பெற்ற குழந்தையை கையில் ஏந்தியவுடன் எனக்கு தாய்ப்பால் போதுமான அளவு சுரக்குமா என்று சில பெண்களும், நான் ஒல்லியாக இருக்கிறேன், குழந்தைக்கு தேவையான பாலை என்னால் கொடுக்க முடியுமா என்று சில பெண்களும், ஆரம்பத்தில் சரிங்க, இது போக போக என்னால் சரியான அளவு பாலை குழந்தைக்கு நான் கொடுக்க முடியுமா என்று சில பெண்களும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயாராகணுமா, அல்லது இதற்கு ஏதாவது உணவு முறைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதற்கான சொல்யூஷன் இருக்குங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவை, இன்றைக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை திருமணமான பெண்கள் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாயின் அன்பும் குழந்தைக்கு தேவையான சத்தும் அதிகமுள்ள தாய்ப்பாலுக்கு இணை உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. குறிப்பாக குழந்தை பிறந்த பிறகு சுரக்கும் அந்த முதல் துளிகள் குழந்தைக்கு தாய் தரும் பொக்கிஷமாகுங்க. வெளிர் மஞ்சள் நிறத்தில் நீர் போல சுரக்கும் முதல் பாலை ஆங்கிலத்தில் கொலஸ்ட்ரம் என்பார்கள். நாம் சீம்பால் என்போம். நார்மல் டெலிவரியாக இருந்தால் குழந்தை பிறந்த அரை மணி நேரத்திலும், சிசேரியன் டெலிவரியாக இருந்தால் குழந்தை பிறந்த 1 மணி நேரத்திலும் தாய்ப்பால் கொடுப்பது மிகவும் நல்லது. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, தாய்ப்பால் ஆரம்பத்திலே அதிகமாக சுரந்து விடாது. குழந்தையின் தேவையை அறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகரிக்கும். அப்படி குழந்தையின் தேவையை அறியும் தாயின் உடல் தகவமைப்பு சுவாரஸ்யமானதுங்க. ஆரம்பத்தில் சில பெண்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது போதுமான அளவு குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. இதற்கு நமது உடல் செய்யும் ஆச்சரியங்களை கேட்டிங்க அப்படின்னா, ஒரு தாய் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது குழந்தைக்கு பத்தலையே என்ற உணர்வு மூளைக்கு கடத்தப்படும். மூளை அந்த செய்தியை ஏற்று தாய்ப்பாலின் அளவை அதிகரிக்குமாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, ஹார்மோன் சுரப்பிகள் நம்ம உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க இந்த தாய்ப்பால் அதிக அளவில் உற்பத்தி ஆகுமாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, டிமாண்டை பொறுத்து சப்ளை அதிகமாகும் என்று சொல்லலாம். இந்த அறிவியலைத்தான் குழந்தை ஃபீடிங் பண்ண பண்ண பால் சுரக்கும் என்பார்கள் நம் பாட்டிகள். இந்த நிலையில் அந்த பெண்ணை உடல் அளவிலும் மன அளவிலும் தொந்தரவின்றி பார்த்து கொள்வது மிக மிக முக்கியமானது.
இதோடு மட்டுமன்றி அந்த சமயத்தில் எந்த சலனங்களும் இல்லாது அந்த புது உயிரின் மேல் மட்டுமே அவள் தன் முழு அன்பையும் அக்கறையும் கவனத்தையும் பொழியக்கூடிய சூழலை அவளுக்கு உருவாக்கி தருவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குழந்தை பெற்றவளுக்கும் இது புது அனுபவம் என்பதால் அவளை அனுசரித்து மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள்வது வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய மிக முக்கியமான கடமையாகும். முன்பெல்லாம் முதல் பிரசவத்துக்கு தாய் வீட்டிற்கு பெண்ணை அனுப்பி வைப்பதும் தாய்க்கும் சேய்க்கும் தனியாக அறை ஒதுக்கி பாதுகாப்பதும் இந்த காரணங்களுக்காகத்தான். பொதுவாக இந்த சமயத்தில் பெரும்பாலான பெண்களின் கவலை, குழந்தைக்கு பால் பத்துமா பத்தாதான்னு தெரியலையே, குழந்தை பால் குடிக்காமல் தூங்கிட்டே இருக்கே என்று தோன்றும். பிறந்த குழந்தைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு தடவை பால் புகட்டினாலே போதுமானதுங்க. உதாரணமாக 2.5 கிலோ எடையுடன் பிறக்கும் குழந்தையின் வயிறு 22 மில்லி கொள்ளளவு தான் இருக்கும். ஸோ ஆரம்ப வாரத்தில் சுரக்கும் தாய்ப்பாலானது குழந்தைக்கு போதுமானதாக இருக்குங்க. ஸோ கவலை வேண்டாம் பெண்களை. ஆரம்ப வாரம் சரி, போக போக என்று அடுத்த கவலையை எடுத்துக்கொள்வார்கள் சில பெண்கள். நான் ஒல்லியாக இருக்கிறேன், அதனால் எனக்கு பால் அதிகமாக சுரக்காது என்று சில பெண்கள் நினைப்பது உண்டு. ஒல்லி, உடல் பருமன் என்ற உடல் அமைப்புக்கும் தாய்ப்பாலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க. எல்லா தாய்மார்களுக்கும் அவர்கள் குழந்தைக்கு தேவையான அளவுக்கு தாய்ப்பாலை சுரக்கும் உடல் தகவமைப்பை இயற்கை வரமாக வழங்கியிருக்கிறது. குழந்தைக்கு பால் புகட்டும் ஓராண்டு காலம் வரை அந்த சுரப்பை சீராக வைத்து கொள்வதும் சத்தான உணவும் நிம்மதியான மனநிலையுமே மிக மிக முக்கியமானதுங்க. நிறைய பால் சுரக்க வேண்டும் என்பதற்காக அதை சாப்பிடு இதை சாப்பிடு என்று பட்டியலிடுவார்கள் வீட்டு பெரியவங்க. ஆனாலும் அதில் உண்மை இருக்குங்க. சீரான அளவில் குழந்தைக்கு தேவையான பால் சுரப்பதற்கு உணவில் நிறைய பூண்டு சேர்த்து கொள்ளலாம். காலை மாலை நேரங்களில் ஓட்ஸ் கஞ்சி குடிக்கலாம். 4 அல்லது 5 ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து கொள்வதும் நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக 4 to 5 பாதாமை தோலுடன் சேர்த்து சாப்பிட்டு வருவது மிக மிக நல்லது. தினமும் அரை லிட்டர் பால் எடுத்துக்கொள்ளலாங்க. காய்ச்சிய வடிகட்டிய நீரை குடித்து வரலாம். இத்தகைய எளிய உணவு தாய்ப்பாலை சுரக்க செய்யும் மேஜிக் உணவுகளாகும். என்ன பெண்களை, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? திருமணமான பெண்கள் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். இது போன்ற நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you so much.